வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், தன்னை அறிந்த ஒரு ஞானியை எப்படி வந்து நம்ம வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது அதில் சில விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். அதோட கண்டினியூஷனாக நான் இந்த விஷயத்தை இதில் சொல்கிறேன். நானுமே ஞானிகளை பார்க்கும்போது முத முதல்ல இப்போ நான் உணர்ந்தது மாதிரிலாம் உணரலை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஞானிகளை பார்த்தேன்னு சொன்னால் எனக்கு வந்து நான் கேள்விப்பட்டதாக இருக்கேன். ஆனால் அவங்களாம் நேரில் பார்க்குற வாய்ப்பு எனக்கு அமையலை. அந்த வகையில் நான் ஃபஸ்ட்டு கவனகர் கிளாஸ் போகும்போதே எனக்கு வந்து சில அனுபவங்கள்லாம் ஏற்பட்ட போது அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நான் சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் அன்றைக்கி வாமிட் வர மாதிரி வந்து சில அனுபவங்கள்லாம் நடந்தோடனே கண்ணுலேருந்து தனியாக வருது. நான் எதுக்கு அழுறேன், ஏன் அழுறேன்னா தெரில. கண்ணியாராக வந்தோடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் எதை நினச்சி அழுகலை, ஆனால் கண்ணீர் வருதுன்னு. அப்போ அவர் சொன்னார், இங்கே சித்தர்கள் ஞானிகள்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களோட பார்வையில் நீங்கள் படும்போது அந்த அந்த பிளெஸ்ஸிங்னால் மெல்ட் ஆகிறீங்க, அதனால் உங்கள் ஆன்மா உணர்றதுனால உயிர் உணர்றதுனால கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அங்கே அந்த கிளாஸ் முடிஞ்சு இந்த மாதிரி ஓகே. ஆனால் எனக்கு அவர் சொன்னது வந்து புரியலைங்கிறத விட அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஆகலை. ஏன் அழுகுறோன்னு தெரில. அவங்க வந்தது நான் உணராத போது எனக்கு எப்படி வந்து கண்ணீர் வருதுன்னு தெரியும், கண்ணீர் வருதுன்னு தெரில, ஏன் வருதுன்னு தெரில, அவங்க வந்திருக்காங்களாங்கிறதும் தெரில. ஸோ ஆனால் அவங்க சொல்கிறதுல ஏதோ இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படி மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கேன். அப்படி அதுக்கடுத்து நான் ஈஷாவில் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த சத்குரு கூட அவங்க கூட நான் ஹை லெவல் சமயமாக வரைக்கும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து இயற்கை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இதே அங்கே பயிற்சி வந்து அந்த 7 நாள் பயிற்சி சாம்பவி, அப்புறம் பிஎஸ்பி, ஹடயோகா, சூன்யா, அப்புறமா வந்து குரு பூஜை, இந்த மாதிரி சமயமாக இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் தொடர்ந்து எனக்கு 2009 வரைக்கும், 6லேருந்து 9 வரைக்கும் இந்த டைமுக்குள்ளே எல்லாமே எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. நான் 2009 நான் சமயமாக பண்ணிட்டேன். அப்போது என்னென்னா, அவர் என்கிட்ட எனக்கு வந்து இப்போது வெளியில் பேசுகிற மாதிரி ஞானிகளை வந்து அது எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அவங்ககிட்டருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு திரும்ப அவங்களே ஏதாவது குறை சொல்கிறது. அவங்கள குறை சொல்கிற அளவுக்கு இருக்கிறோன்னா நாம் நம்மளை எவ்வளோ எவ்வளோ குறை சொல்லலாம். இந்த புரிதல் வந்தால் சொல்லவே மாட்டோம். ஏதோ ஏதோ விஷயம் ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னொன்னே அது அது என்ன சரியாக தவறான்னு கூட தெரியாமல் எல்லோரும் அப்படியே பேசுகிறது. அங்கே என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியாது. ஒரு விஷயம் வெளியில் வந்தோடனே அதை வச்சே பேசி பேசி ஆமாம் நான் இப்படி தான் இப்படி தான் சொல்லி அப்படியே கதை கட்டி விட்றாங்க. ஸோ நான் அந்த விஷயத்துக்குள்ளே போக விரும்பலை. எனக்கு அங்கே நடந்த ஒரு ஆன்மீக என்னோடய ஆன்மீக தேடலில் அங்கே கிடச்ச ஒரு வளர்ச்சியை வந்து நிச்சயம் நான் சொல்லணும். அந்த டைமில் எனக்கு என்னோடய ஆன்மாவுக்கு வந்து எவ்வளோ கொடுக்க முடியுமோ, எவ்வளோ வந்து மலர்ச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ மலர்ச்சி அங்கே கிடச்சிச்சு. அதை விட நான் அவர் கொடுத்ததை நான் சரியாக பயன்படுத்தப்பட்டேன், பயன்படுத்த வழி. ஆனால் எனக்கு ஒன்றே ஒரு விஷயம் சொல்லணும். அவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் எனக்கு எதுவும் தர வேணாம், அந்த பயிற்சியை மட்டும் தொடர்ந்து பண்ணுங்கன்னு. ரொம்ப தீவிரமாக ஒன்று நினைப்போம்ல, ஒரு பற்றணும்னு நினைப்போம்ல, நான் உடனே நினைப்பேன். எனக்கு ஒரு என்னோடய ஒரு தாட் ப்ராசஸ் என்ன கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுறணும். கண்ணை மூடினா மூடிடணும், கண்ணை திறங்கன்னா திறந்துடணும், இப்போ இந்த செயல் செய்யணும்னா செஞ்சிடணும். ஏன் இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அதே மாதிரி முன்னாடி நடந்தவங்க நடந்திருப்பாங்களே, அந்த இது அவங்ககிட்ட போய் இப்படி நடந்துச்சா, உங்களுக்கு நல்லா இருந்துச்சா இல்லை அப்படிலாம் எனக்கு அந்த முன் அதாவது முன் தயாரிப்பாக முன்னாடி என்ன தயாரிச்சுட்டு போய் நான் அந்த கிளாஸ்க்கு போகிறது, இதெல்லாம் நான் பண்ண விரும்பலைங்கிறத விட எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையலை. அப்படி கிடைச்சாலும் நான் அதை ஏற்றுக்கல. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து இந்த ப்ராசஸ்லேயே கடைசி வந்திருக்கப்போ என்னென்னா, ஒரு ஆர்வக்கோளாறில் இந்த சைலன்ஸ் பண்ணும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் சொன்னாங்க அதில் ஒரு பூக்கள் கொண்டு வந்து தருவாங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்போம், நிறையா நிறைய விஷயங்கள் நாங்கள் இது இருந்திருப்போம் இல்லையா. அப்போ வந்து அவங்க நம்ம பேசலைனாலும் கேட்கலனாலும் அங்கே பக்கத்து சுற்றி உள்ளவங்களாம் பேசுவாங்க. அதை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட நமக்கு அமையும். அப்போ நம்ம விரும்பலைனாலும் அந்த விஷயம் நமக்கு காதில் வரும். அந்த வகையில் வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி உள்ள சைலன்ஸ் பண்ணவங்களுக்குலாம் இப்படி நடந்திருக்கும்ல, இப்படி ஆச்சு, அவங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அது மண்டைக்குள்ளே ஏறினோன்னே என்னாச்சுன்னா, அது எப்போ வரும், எங்களுக்கு கிளாஸ் உள்ளே போனோன்னே அது எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு ஒரு க்யூரியாசிட்டியாகவே இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், ச்சே இவ்வளோ நாள் நம்ம வந்து இதை எவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டோம், இந்த விஷயம் நமக்கு வந்து இப்படி ஒரு ஈகராக இருக்கேன்னு பார்த்தா, அந்த மாதிரி ஒரு அவங்க முன்னாடி நடந்துச்சுல அந்த விஷயம் இங்கே எதுவுமே நடக்கலை பாருங்கள். அப்போ நான் அந்த ப்ரோக்ராமில் எவ்வளோ வந்து சஃபர் ஆகிருப்பேன்னு. அதனால தான் இந்த மாதிரி அனுபவத்தை சொல்ல என்னென்னா, இந்த மாதிரி கேட்குறவங்களோ இனிமேக்கு இந்த வாய்ப்பு இருக்கவங்க அதை பயன்படுத்தும் போது இதை மாதிரி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் இதை ஷேர் பண்ணுறது. அப்புறம் அடுத்து நான் இது இந்த கேப்பில் வந்து எனக்கு என்னென்னா, அங்கே ஒரு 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 ஆன்மாவுக்கு என்ன கொடுக்கப்படணுமோ, ஐ மீன் எனக்கு என்ன கொடுப்பன இருந்துச்சோ, என் தேடுதல் என்ன இருந்துச்சோ, எனக்கு அதெல்லாம் அங்கே கிடச்சிச்சு. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் வந்து கற்றுக்கல. அவங்க கொடுத்த ப்ராசஸை நான் அப்படியே கரெக்டாக பண்ணேன் எல்லா கிளாஸையும், அவ்வளோதான். அதில் வந்து என்னென்னா, என்னை சுற்றி இருந்த பீப்புளும் சரி, அங்கே இருக்க சொல்லித்தரவங்களும் சரி, என்னை சரியாக வழி நடத்துனாங்கன்னு தான் சொல்லணும். மற்றபடி எனக்கு மற்ற கருத்தெல்லாம் எனக்கு வந்து உடன்பாடும் இல்லை, அதை நான் பெருசாகவும் இல்லை. அதே மாதிரி நான் எப்படி செய்வேன்னா, எனக்கும் என்னென்னா, இவங்க இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லித்தராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பணம் விஷயம், அந்த கிளாஸுடைய காசு விஷயத்துலலாம் என்னென்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணாவோ இல்லை ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து கொஞ்சம் இலவசமாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் அப்போவே சொல்லிகிட்ருப்பேன். ஆனால் அது மாதிரி நடந்துச்சு, நிறைய கிளாஸ் நடந்துகிட்ருந்துச்சி. ஸோ அது வந்து அவங்க நிர்வாகம், அவங்களோட விருப்பம், அவங்களோடது. ஆனால் நம்ம சொல்லித்தர ஒரு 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 இன்ஸ்டியூட்டாக பார்த்துட்டு நம்ம கற்றுட்டு வெளியே வந்துடுறோம். அதில் எனக்கு என்னென்னா, தன்னை உணர்ந்த ஞானின்னு அப்படி சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னை உணர்ந்த ஞானி வந்து எல்லாத்தையும் விட்டுருவாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு இயல்பாக இருப்பாங்கன்னு சொல்லும்போது நான் எனக்கு நிறைய கேள்விகள் தோணும். இது என்ன இப்படி பிரம்மாண்டமாக இருக்குது, இது என்ன இப்படி ஆர்ப்பாட்டமாக இருக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் அதுக்கு பதில் அந்தந்த நேரத்தில் எனக்கு இயற்கை கொடுத்துச்சு. அதனால நான் அதை அந்த பதில் வந்து எனக்கு சரியாக ஏற்றுக்க முடிஞ்சதுனால நான் அடுத்தடுத்து கடந்து போயிட்டேன். இதை இதை வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு விஷயமா எடுத்துக்க தேவையில்ல. அந்த அடுத்து பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே நடந்த விஷயங்கள்லாம் அந்த அந்த அது அது ஒரு பெரிய கண்டென்ட்டாகவே பேசலாம். அந்த அனுபவங்கள் என்னை வந்து என்னென்னா, என்கிட்ட இருக்க பேசிக்கெல்லாம் தட்டிடுச்சு. என்கிட்ட இருக்க பேசிக் இருக்கும் இல்லையா, எனக்குள்ள ஒரு என்னென்ன இருக்குது, பேசிக் இருக்குங்கிறத விட என்கிட்ட என்னென்ன இருக்குது, குறைகள் என்னென்ன இருக்குது, நான் யார் அப்படி ஒரு பேசிக்காக கேள்வி கேட்போம் இல்லையா, அதெல்லாம் நான் அங்கே கற்றுக்கிட்டேன். அடுத்து நான் நித்யானந்தா கிளாஸ்க்கு போகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரே ஒரு கிளாஸ் தான் போயிருக்கேன். அதுவும் அது அட்வான்ஸ் லெவலுக்கு, இந்த இப்போ இங்கே சொல்கிறோம்ல அது மாதிரி வந்து ஒரு 3-4 டேஸ் கிளாஸு. அது இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. எங்கள் தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்காண்டி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க அங்கே. ஸோ அங்கே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. நான் அதாவது என்னென்னா, இந்த ஜீவன் முக்திங்கிற ஒரு புக் இருக்குது, அந்த நித்யானந்தர் எழுதின புக்கு. அதை படிச்சுட்டு நான் சைலன்ஸ் பார்க்குற மாதிரி போனேன்.
ஞானத்தின் பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு ஒரு புக் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக நான் ரீட் பண்ணிட்டு அடுத்து இங்கே இந்த கிளாஸ்க்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அப்போ என்னென்னா, நான் என்னென்ன இதை படிச்சுட்டு, அதாவது அந்த டைமில் படிச்சுட்ருக்கேன், இந்த கிளாஸ் வாய்ப்பு இருந்துச்சு, இந்த புக்கு கிடைச்சிக்கும் போது இந்த கிளாஸ் வாய்ப்பு கிடச்சிச்சின்னு சொல்கிறேன். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு விதமாக உள்ளுக்குள்ளே ஒரு வளர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குங்கிறது புரியுது. இது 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 ஒரு பேசிக்காக நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது அவங்க தான் எனக்கு மனமற்ற தன்மையை சொல்லிக் கொடுத்தது. அந்த நித்யானந்தா கிளாஸில் தான் மனமற்ற மனம். இப்போது அந்த டைமில் வந்து என்னென்னா, ஒரு 6 மாதம் வரைக்கும் எனக்கு நடந்ததை சொல்லணும் இல்லையா, 6 மாதம் வரைக்கும் மனம் செயல்படவே இல்லை. இதை நான் வந்து டெஃபினட்டாக சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து பயிற்சி பண்ணி நிறைய ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மனத்தை வந்து நம்ம லயமாக்கி நம்ம வந்து குண்டலினி அவேக்கன் ஆகி அப்படி வந்து நமக்கு இப்போ மனம் வந்து ஒரு நிலையில் இருக்குது இல்லைங்களா. மனமே ஒரு குருவாக, மனமே ஒரு ஃப்ரெண்டாக, மனமே ஒரு எல்லாம், ஒரு நமக்குள்ளே ஒரு அந்த உடலும் மனமும் இசைந்து செயல்படுது இல்லையா. அந்த எண்ணம் வந்து நம்மளால் இப்போது புரிஞ்சிக்க தன்மையில் அது அப்போவே எனக்கு கொடுக்கப்படுது. அந்த 2009-10 இந்த 6 மாதத்தில் வந்து எனக்கு எப்படின்னா, அப்படி எனக்கு முன்னாடியும் என்ன இருக்காது, பின்னாடியும் என்ன இருக்காது. நான் ப்ரெசண்ட்டில் மட்டுமே இருந்தேன். அது விதமாக என்ன சொல்கிறது, உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒன்று சொல்லணுன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு காலேஜுக்கு கிளம்பிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேட்டாச்சு, பஸ் விட்டுருவோமா, வேகமாக நடந்துருவோமா, ஃப்ரெண்டெல்லாம் பஸ் ஸ்டாப்பில் நிற்பாங்களா, ஐயோ லேட்டாக போனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மேக்ஸ் மிஸ்ஸே திட்டுவாங்களே, ஐயோ இந்த மேக்ஸ் செய்யலையே, அப்புறம் வந்து பஸ் காசு கரெக்டாக இருக்கா, சில்லற இருக்கா, அந்த பஸ் கண்டக்டர் திட்டுவாரே, சேஞ்ச் வச்சுக்கணுமே, ஐயோ பஸ் போயிருக்கக்கூடாது, அப்படி இந்த மாதிரி மனம் வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு ப்ராசஸ் ஓடிட்டே இருக்கும் இல்லையா. பஸ் ஸ்டாப் ஓடி போய் அங்கே தூரத்தில் பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டோன்னா அப்பாடி நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இது அடுத்தடுத்து இந்த கேள்விகள் மழை மழைன்னு வந்து அந்த ஆன்சருக்குள்ளே அடித்து அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் போய் அந்த பஸ்ஸில் ஏறி அந்த காலேஜில் அந்த ஃபஸ்ட் பீரியட் உள்ளே போய் உட்காந்துருக்கும் போது யோசிச்சு பாருங்கள், வந்த எண்ணங்கள்லாம் என்ன ஆயிருக்குன்னா, கம்ப்ளீட்டாக அந்த என்ன நினச்சிட்டு இருந்தோமோ அது ஒன்றுமே நடந்திருக்காது. ஒரு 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 விஷயம் கூட அங்கே நடந்திருக்காது. வந்தோடனே மிஸ் வந்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த அன்றைக்கி மிஸ் வந்து ஆப்சண்ட்டாக இருந்திருப்பாங்க. அந்த பீரியடுக்கு பதிலாக வேறு ஒரு மிஸ் வருவாங்க. இப்போ இவ்வளோ நேரமாக நான் யோசிச்சு வச்சது, இவ்வளோ நேரம் பிளான் பண்ணது எல்லாமே வந்து என்ன ஆயிரும், வேஸ்ட் தானே. இது அந்த கிளாஸ் போனதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை. நான் வந்தேன். இப்போது அடுத்து உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்கிறேன். நான் பஸ் ஸ்டாப் வரேன்னா அந்த கேள்வி வரும்போது, அதுக்காண்டி கேள்வி வராமலாம் இல்லை, வந்தால் அது எப்படி சொல்லணுன்னா, மனம் வந்து ஆர்ப்பரிக்கலை.
போயிடலாம். இல்லைன்னா எப்படி சொல்கிறதுனா, ஒரு நிதானம், ஒரு பொறுமையெல்லாம் அந்த அந்த மனத்துக்கு கூட ஒரு நம்ம கூட ஒத்திசைவு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்குது, எண்ணம் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது, பார்க்குறதெல்லாம் எண்ணமாக்குது, எல்லாமே பண்ணுது. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மனம் வந்து அந்த அங்கே ப்ராசஸ் கொடுத்ததுல, அந்த ப்ராசஸ் கொடுத்தது தான் அந்த மனம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கூடிய அவங்க வந்து என்னென்னா ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துறாங்க. அங்கே என்னால் உணர்ந்து முடிஞ்சது அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ அந்த ஷார்ட்கட் கொடுத்தோன்னே நமக்கு அந்த அந்த ஆன்சர் வந்த விதம், அந்த இது தெரிஞ்சது இல்லையா? இப்போது நம்ம எக்ஸாம் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ இல்லை காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கும்போது அந்த ஆன்சரை வந்து ஷார்ட் டைமில் கொண்டு வந்து தரணும். அது நம்ம ஸ்கூல் படிக்கிற மேக்ஸ் மாதிரியோ காலேஜ் படிக்கிற மேக்ஸ் தியரி மாதிரியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து எழுத தேவையில்லை. ஆன்சர் மட்டும் வந்தால் போதும், டக்குன்னு ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணி போயிடலாம். இதுக்கு ப்ராசஸ் வேறு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும், இதுக்கு வேறு ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே மாதிரி இங்கே என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஒரு ப்ராசஸாக பயிற்சியாக கொண்டு வர்றது வந்து ஸ்கூல் மேக்ஸ் மாதிரி கொண்டு வராங்க. இதே டக்குன்னு ஒரு கிளாஸில் போய் நம்ம வந்து இந்த மாதிரி இங்கே நடக்கும்போது 3 நாள் கிளாஸ் 4 நாள் கிளாஸ் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஷார்ட்கட் மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம எதுக்கு இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்கவுங்க இதுக்கிட்ட தான் இருக்குது. அப்போது நம்ம வந்து ஈஸியாக நம்ம அந்த அந்த எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அவங்க விருப்பம், அவங்களோட தன்மை இல்லைங்களா, சூஸ் பண்ணுற விதம். அது மாதிரி தான் அங்கே நடந்துச்சு. அப்போது அந்த மனமற்ற தன்மையை நான் ஒரு தடவை அந்த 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 உணர்ந்தோடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓ அடுத்தடுத்த ப்ராசஸ் நம்ம ஏக்கம் வந்துடும் இல்லையா, ஒரு ஏக்கம் வந்துடும், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் தான் என்னை இந்த பிரபஞ்சம் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போச்சுன்னு சொல்கிறேன். அங்கே ஒரு எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்ததில் ஒன்று ஷேர் பண்ண நினைக்கிறேன். எனக்குள்ளே அந்த ப்ராசஸில் அங்கே கிளாஸில் நிறையா பசங்க பக்கத்தில் எங்களுக்கு சைடில் இருக்க மாதிரி இருக்கும். என் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த ராம்கோ குரூப்லேருந்து அவங்க அங்கே ஒர்க்கர்ஸ்லாம் அந்த ஓனர் வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க ஒரு 200 பேர்கிட்ட அந்த நான் போன கிளாஸ் டைமில். அப்போது வந்து என்ன கேட்டிங்கன்னா, அந்த அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது என்னென்னா, எங்கள் இதில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, 4 நாளுங்கும்போது கொஞ்சம் ஒரு தெரிஞ்சவங்களாயிரும். அப்போ அந்த அங்கே ஆசிரமத்திலே இருக்க பசங்க, அந்த மாதிரி சன்னியாசம் எடுத்த பசங்களா இல்லை சன்னியாசம் வாங்குறதுக்கு வந்த பசங்களான்னு தெரியல. அதில் என் பக்கத்துலேயே உட்காந்துருக்க ஒரு பையன் இருக்கான். அப்போ அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், பேசிகிட்டே இருக்கும்போது சிரிப்பான். சிரிச்சிட்டு இருக்கும்போது என்னென்னா, ஒரு நாள் பிரேக் விடும்போது எல்லாம் எந்திரிச்சு வெளியே வரும்போது அவனும் கரெக்டாக அந்த பக்கம் வரான். வரும்போது என்னென்னா, திடீர்னு எனக்குள்ளே என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி ஆச்சு. இந்த எப்படி நம்ம மத்தாப்பு வெடிக்கும் போதெல்லாம்.